இந்த ஆசிரியர் தேர்வு வாரியம் யூஜிடிஆர் பிஆர்டி எக்ஸாம் பற்றின தகவல் நம்ம தொடர்ந்து தகவல் கொடுத்துட்ருக்கோம். நம்மளுக்கு தெரிஞ்ச வரும் தந்தி தந்தி டிவி கொடுத்த நியூஸ், அதுக்கப்புறம் செய்தித்தாள் வந்த நியூஸ், ப்ளஸ் அதை தொடர்ந்து வந்து டிஆர்பி வந்து ஹெல்ப்லைன் நம்பரில் அவங்க கொடுத்து சொன்ன ரெஸ்பான்ஸ் நாங்கள் வந்து அப்டேட் பண்ணால் மட்டும்தான் அது உண்மை தகவலாக இருக்கும். அதனால் தொடர்ந்து நீங்கள் வந்து வெப்சைட்டை வந்து வாட்ச் பண்ணி பாருங்கள் அப்படின்ற ஒரு தகவல். அப்படி உண்மையாக இருந்தால் நாங்கள் வெப்சைட்டில் போடுவோம் அப்படின்ற சொன்ன டிஆர்பி கொடுத்த தகவல். ஓகேவா? ஸோ இதை பற்றி நம்ம தகவல் கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த ரிசல்ட் டேட் வந்து கரெக்டாக நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஸோ ஏன்னா ஓஎம்ஆர் சீட் எக்ஸாம்னால வந்து அதுக்கு டிலே ஆகுது அப்படின்றது அவங்களோட ஒரு கருத்து. இன்னும் ப்ராசஸில் தான் இருக்குது அப்படின்ற ஒரு தகவலுமே அவங்க சொல்கிறாங்க. என்ன ரிசல்ட்டோட ப்ராசஸிங் வந்து இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் சொல்கிறாங்க. ப்ளஸ் சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட் வந்து வரணும், அதுக்கான கொஷின் ஆன்சர் பற்றி. ஏன்னா இப்போ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டென்த்து டுவெல்த்து லெவன்த்து எக்ஸாம் வந்து முடிஞ்சு அதோட ப்ராசஸும் போயிட்டுருக்கு ஒரு விஷயம். ப்ளஸ் எலெக்ஷன் ப்ராசஸும் போயிட்டுருக்கு. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆசிரியர்கள் அனைவருமே வந்து இந்த விஷயத்தில் வந்து ஈடுபடுத்திருப்பாங்க. கவர்மெண்ட் ஆர்டர் இது எல்லாமே எலெக்ஷன் டியூட்டியில் எல்லாமே கம்பல்சரி இருப்பாங்க. ஸோ இதனால் வந்து கொஞ்சம் சம் டிலே ஆக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது மாதிரி தகவலுமே வந்து டிஆர்பி தரப்பில் வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ அப்போ கொஷின் வந்து நம்ம ஃபைனல் ஆன்சருக்கு ரெடி பண்ணோம் அப்படின்னா சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட் நம்மளுக்கு வேணும். ஸோ அவங்க அனைவரும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டென்த்து லெவன்த்து டுவெல்த்தோட எக்ஸாம்க்கான ஒரு விஷயம் ப்ளஸ் தேர்தல் களத்தில் வந்து அவங்களுக்கு கூடிய ஒர்க்கு அது எல்லாத்தையுமே வந்து அவங்க பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்றது ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து என்ன ப்ராசஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உண்மை தகவலாக இருந்தால் கண்டிப்பாக நம்மளோட டிஆர்பி வெப்சைட்டில் வந்து நம்ம கொடுப்போம் அப்படின்ற ஒரு தகவலையுமே அவங்க சொல்லியிருக்காங்க. அப்படி உண்மை தகவலாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெஷ் நியூஸை நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து எதுக்கு மெயினாக நம்ம மேக் பண்ணோம் அப்படின்னா காலியிட எண்ணிக்கை. ஸோ இந்த காலியிட எண்ணிக்கை வந்து இந்த பிளானில் வந்து அவங்க ஆட் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியாது. ஆனால் பட்டு வேலூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து முதன்மை கல்வி அலுவலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வேக்கண்ட் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்றத வந்து அவங்க கேட்டிருக்காங்க, சர்வேவலாக கேட்டிருக்காங்க. ப்ளஸ்ஸு ஒரு ஆஸ் யூஷுவல் எப்படி வந்து அவங்க டேட்டா கலெக்ஷன் எப்படி பண்ணுவாங்களோ அதேமாதிரி டேட்டா கலெக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இது மாதிரி இன்ஃபர்மேஷன் மிக விரைவில் வரும் அப்படின்ற ஒரு தகவலையுமே கொடுத்துருக்காங்க. வேலூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து இப்போ வந்து இது மாதிரி ஒரு அப்டேஷன் கேட்டிருக்காங்க. ஒரு எக்ஸல் ஃபார்மில் மெயில் வந்து பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா காலியிட எண்ணிக்கையை பற்றி விவரங்களை வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அப்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா மிக விரைவில் எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த காலியிடங்கள் இந்த யூஜி டிஆர்பிஆர்டி எக்ஸாமில் ஆட் ஆகுமா இல்லை அப்படின்றது கண்டிப்பாக கரெக்டாக வந்து நம்மளால் சொல்ல முடியாது. ஓகேவா? ஆனால் பட் இந்த பட்டத்தாரி ஆசிரியருக்கான ஒரு காலியிட எண்ணிக்கையை பற்றி அவங்க சர்வேவல் வந்து இப்போ வந்து கே கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு தகவல் கொடுத்த நன்றி, வணக்கம். Thanks.